ilayangudi அருகே உயர் மின்னழுத்தம் காரணமாக வீடுகளில் பொருத்தப்பட்டிருந்த மீட்டர் பெட்டிகள் வெடித்து சுமார் இருபது வீடுகளுக்கு மேல் மின் சாதனங்கள் பழுதானதாக புகார் எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே குமாரக்குறிச்சி வடக்கு குடியிருப்பில் நேற்று மின்கம்பியில் உயர் மின்னழுத்தம் ஏற்பட்டு மீட்டர் பெட்டிகள் வெடித்தன. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த வாஷிங் மிஷின், குளிர்சாதன பெட்டி போன்ற முக்கிய மின் சாதனங்கள் பழுதாகின. அப்பகுதி மின்வாரிய உதவி இயக்குநரிடம் கேட்டபோது உயர் மின் அழுத்தத்தை சரி செய்ய மின்வாரிய ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
காலையில எட்டு மணிக்கு கரண்ட் ஃபுல்லா தீ பிடிச்சு வீடுலாம் எல்லா வீட்லயும் லைன் ஃபுல்லா கட் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ் எல்லா பொருளும் வீணாயிடுச்சு. வீட்டை விட்டு வெளியில வரும்போது லைன் எல்லாம் அறுந்து கீழே விழுந்துருச்சு. உயிர் தப்புனதே பெரிய பிரச்சனை. நாங்க போன் பண்ணா அவங்க வந்து எதுவும் இது வரைக்கும் கண்டுக்கல. குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்ல. அவ்வளவு கஷ்டமா நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்குறாங்கல்ல. ஆஹ் குழந்தையில வச்சுக்கிட்டு நாங்க பெரிய கஷ்டம். நேரத்துல இருந்து தண்ணி கூட வீட்டுல இல்ல, அப்படி இருக்கிறோம். லைன் வந்து ஆனா உயிர் தப்புனதே பெரிய.